மாணவர்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது வகைப்பாட்டியலின் படிநிலைகள். வகைப்பாட்டியலின் படிநிலைகள் அப்படிங்கிறது யார் சொன்னா அப்படின்னா கரோலஸ் லின்னேயஸ் அப்படிங்கிற அறிவியல் அறிஞர் சொன்னார், அறிமுகப்படுத்தினார். இந்த படிநிலைகள் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு உயிரினத்தை, அதாவது தாவரத்தை அல்லது விலங்காக இருந்தாலும் சரி, நம்ம இங்கே தாவரவியல் படிக்கிறதுனால தாவரங்கள், ஒரு தாவரத்தை வந்து அதுக்கு பெயரிட்டு அதை வகைப்படுத்துகிறோம் அப்படின்னா அதில் வந்து பல்வேறு படிநிலைகள் இருக்குது. அந்த படிநிலைகளில் வந்து மேலே இருக்கிறது பெரும்பிரிவு, கீழே இருக்கக்கூடியது சிற்றினம். புரியுதுங்களா? மேல் படிநிலை இருக்கிறது பெரும்பிரிவு, கீழே கடைசியாக வரக்கூடியது சிற்றினம் அப்படிம்பாங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். சிற்றினம்னா என்ன அப்படின்னா, இந்த தாவரங்கள், அந்த அதாவது உயிரினங்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தாவரம் வந்து ஒன்றோடு ஒன்று மிக அதிக அளவில் உருவ ஒற்றுமை இருக்கும். அதனுடைய உருவ ஒற்றுமை வந்து 95% ஒரே மாதிரியே இருக்கும். புரியுதுங்களா? அது தண்டு, இலை, வேரெல்லாம் வந்து 95%, 99% கூட சொல்லலாம். ஒரே மாதிரியாக இருந்து 1% அல்லது 2% மட்டும் என்ன வந்திருக்குமா மாறுபட்டிருந்தால் அது சிற்றினம்ங்கிற இதில் நம்ம வைக்கிறாங்க. இப்போ வந்து ஹைபிஸ்கஸ், சார் இங்கே வந்து ஹீலியாந்தஸ் கொடுத்துருக்காங்க. ஹீலியாந்தஸ் ஆனுவம், ஹீலியாந்தஸ் ஆனுவஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று தான், சூரியகாந்தி. அதேமாரி ஹீலியாந்தஸ் டியூப்ரோசஸ், அதுவும் என்னதான் சூரியகாந்தி தான். நம்ம இங்கே லோக்கலில் இருக்கிறது ஹீலியாந்தஸ் ஆனுவஸ். இது ஆனுலஸ் வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூரியகாந்தி, உங்களுக்கு நம்ம ஏரியாவில் இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. ரெண்டுமே பூ பூக்கிறது எல்லாம் ஒன்று தான். ஆனால் என்ன ஒரே ஒரு சின்ன வித்தியாசம்னா, இந்த ஹீலியாந்தஸ் டியூப்ரோசஸ் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து பலபருவ குறுஞ்செடி. பலபருவ குறுஞ்செடினா என்ன? அதாவது பல ஆண்டுகள் வந்து தொடர்ந்து அதுலேருந்து என்ன புதிய புதிய தாவரம் வந்து உருவாகிக்கிட்டே இருக்கும். ஆனால் முன்னாடி சொன்னது ஹீலியாந்தஸ் ஆனுவஸ்ங்கிறது ஒரே வருஷத்தில் அந்த லைஃப் முடிஞ்சிடும். அப்போ அது ஒரே ஒரு வித்தியாசம் தான். மற்றபடி அது வளர்கிறது அந்த செடி தண்டு இலை புற அமைப்பில் ஒரே மாதிரியாக இருந்தால் அது சிற்றினம்ங்கிற ஒரு அமைப்பில் வச்சிட்றாங்க. புரியுதுங்களா? அடுத்து பேரினம். இப்போ பேரினம்ங்கிறது என்னென்னா, சில தாவரங்கள் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட ஒத்த பண்புகளை கொண்ட அந்த சிற்றினங்கள்லாம் ஒரே ஒரு பேரினத்தில் வைக்கிறது. புரியுதுங்களா? அந்த சிற்றினங்களெல்லாம் ஒரே ஒரு பேரினத்தில் வச்சா அது வந்து பேரினம் அப்படிம்பாங்க, பேரின தொகுப்பு. இப்போ ஒரு பேரினத்தில் வந்து பல சிற்றினங்கள் பல பண்புகளில் வந்து ஒத்து காணப்பட்டாலும், புரியுதுங்களா, ஆனால் மற்றொரு பேரினத்தை கம்பேர் பண்ணப்போ அந்த சிற்றினங்களுக்கு இடையில என்ன வேணுங்க வேறுபாடு இருக்கும். புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும்னா தமிழ்நாட்டுக்காரனை பூரா ஒரு பக்கம் வைக்கிறோம், அவங்களையெல்லாம் தமிழ்நாடுங்கிறது ஒரு பேரினம், தமிழர்கள். மலையாளிகள்ங்கிற ஒரு பேரினம், மலையாள மக்கள், அதெல்லாம் இருக்கிறவங்க, அதெல்லாம் தாவரங்கள்னு வச்சுக்க. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் தாவரங்கள், அது ஒரு வகையான தாவரங்கள். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கும்போது தமிழ் பேசுகிற ஒரு ஒற்றுமையோடு இருக்குமா? மலையாளம் கேரளாவில் இருக்கக்கூடியவங்க மலையாளம் பேசுகிறாங்க. புரியுதுங்களா? புரியுதா? அவங்களும் மனிதர்கள் தான், இவங்களும் மனிதர்கள். ஆனால் என்ன ஆகுது? வேறுபடுதில்லை. இந்த மாதிரி மனிதர்கள்ங்கிற ஒற்றுமை இருந்தாலும் அவங்க பேசுகிற லாங்குவேஜ் மாறுதில்ல. அந்த மாதிரி நம்ம தாவரங்களில் இந்த பேரினம் இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பேரினங்கள் அப்படிங்கிறது ஒரே மாதிரியே இருக்கும். ஆனால் இன்னொரு பேரினத்தை நம்ம ஒப்பிட்டும்போது அந்த பண்புகள் எப்படி இருக்கும்? வேறுபடுது. புரியுதா? சரி, இப்போ இந்த பேரினங்கள்லாம் என்ன செய்யுது? ஒரு குடும்பத்துக்கு கீழே வருது. ஒரு குடும்பத்துக்கு கீழே வருது அப்படின்னா நம்ம ஈஸியாக சொல்லலாம். இப்போ தமிழ்நாடு அது கேரளாவாக இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் யார் கீழே வர்றோம்? இந்தியாவினுடைய கீழே தானே வர்றோம், இந்தியாவுக்கு கீழே தானே வர்றோம். அதே மாதிரி இந்த தாவரமும் தமிழ்நாட்டில் இருக்கிற தாவரங்களும் கேரளாவில் இருக்கக்கூடிய தாவரங்களும் புறப்பண்புகள்லாம் 50% ஒத்து இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க? இந்தியாங்கிற ஒரு குடும்பத்தில் ஒன்றா வச்சிட்றாங்க. புரியுதா? ஒன்றோடொன்று ஒரே வகையான ஒத்த பண்புகளுடன் காணப்படும் பல பேரினங்கள். இப்போ தமிழ்நாடு கேரளா இருந்தாலும் வேற்றுமை இருந்தாலும் சில பண்புகள் ஒற்றுமையாக இருக்குமில்ல. தமிழர்களுக்கும் கேரளாவுக்கும் என்ன ஒற்றுமை? நம்ம எல்லாமே இந்தியர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்ன பண்ணுறாங்க? அதை இந்தியா அப்படிங்கிற நம்ம இந்தியர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு எதில் வைக்கிறாங்க? அந்த குடும்பத்தில் வச்சிடுறாங்க. புரியுதா? சரி, இப்போ இது குடும்பம். இப்போ அந்த குடும்பம்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா எது கீழே வருது? துறைங்கிற இதில் வருது. ஒரே மாதிரியா பண்புகள் கொண்ட குடும்பங்களை எல்லாம் என்ன பண்ணுறாங்க? துறைங்கிற இதில் வைக்கிறாங்க. துறை. இப்போ உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, இப்போ இந்தியாவுக்குள்ளே நம்ம சொல்லியாச்சு. இப்போ இந்தியா, பாகிஸ்தானு, சைனா இந்த மாதிரி அண்டை நாடுகள்லாம் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த மக்கள்லாம் இந்தியா வந்து பாகிஸ்தானு வெவ்வேறு பண்புகள் இருந்தாலும் நமக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானு சைனா பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் என்ன ஒரு ஒற்றுமை இருக்குது? இதெல்லாம் என்னது? தெற்காசியா அப்படின்னு நம்ம உள்ளே வந்துடுறோம் பார்த்திங்களா? நம்ம எது கீழே வரோம்? தெற்காசியான்னு தானே வர்றோம். புரியுதா? இப்போ இதை என்ன பண்ணுறாங்க இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? தெற்கு ஆசியா அப்படிங்கிற ஒரு கண்டத்தில் எல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால அதே மாதிரி இந்த பண்புகள் குடும்பங்கள்லாம் அதில் வந்து சில பண்புகள் ஒத்திருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தாவரங்களுக்கு இடையில. அந்த மாதிரி குடும்பங்களில் இருக்கக்கூடிய ஒத்த பண்புகள் இருக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் துறை அப்படிங்கிறதுல வைக்கிறாங்க. அப்புறம் வகுப்பு. இப்போ வகுப்பு அப்படின்னா அதுக்கடுத்து இந்த துறைகள் வந்து ஒரு சில பண்புகள், குறைந்த அளவு தான் வந்து பண்புகள் ஒத்திருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வகுப்பு அப்படிங்கிறதுல அடியில் கொண்டாடுறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ என்ன பண்ணுறாங்க, தெற்கு ஆசியான்னு சொல்லியாச்சா. இப்போ ஆசியாவிலே தெற்கு ஆசியா இருக்குது, வட நார்த்து சவுத்துன்னு பிரிக்கிறாங்கல்ல. இப்போ இந்த கண்டங்கள்லாம் ஆசியாவில் இருக்குது. மொத்தத்தில் நம்ம தென்பகுதியில் இருந்தாலும் அது ஆசியாவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த மாதிரி அது வகுப்பு, புரியுதுங்களா? சரி, இப்போ அடுத்து பிரிவு. பிரிவுன்னு என்ன? இந்த வகுப்பில் வந்து வரக்கூடிய தாவரங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு பிரிவில் வைக்கிறாங்க. இப்போ ஒன்று என்ன சொல்லலாம், அதுக்கு நம்ம எடுத்துக்காட்டு, நம்ம ஆசியாவில் இருக்கோம். ஆசியாவில் இருக்கிறது எதில் இருக்கோம், நம்ம எல்லாம் சேர்ந்து எதில் இருக்காங்க, பூமியில் இருக்கோம். அந்த பூமிங்கிற ஒரு இதில் இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம்ல, அது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இப்போ அதேமாதிரி பிரிவு எல்லாம் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, பெரும் பிரிவாக வர்றாங்க. இப்போ எல்லாமே என்ன பண்ணுறாங்க, தாவரங்கள் எல்லாமே என்ன பண்ணுறது, ஒரே பிரிவு தாவரங்கள் அப்படின்னு வைக்கிறோம். அப்போ அதுக்கு ஒரே ஒரு பண்பு ஒத்துருக்குது. என்ன பண்பு? தாவரங்கள்னு பிரிக்கிறான் பெரும்பிரிவில் எல்லாமே என்னது, தானாக உணவு தயாரிக்கக்கூடியது அப்படிங்கிற அடிப்படையில் பெரும் பிரிவில் வச்சிடுறாங்க. புரியுதா? இப்போ தாவரங்கள் அப்படின்னு மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றா வச்சா பெரும்பிரிவு. அந்த தாவரங்களே என்ன பண்ணுறாங்க, அப்படியே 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 பிரிச்சுட்டே வந்தால் கடைசியாக வர்றது சிற்றினம். புரியுங்களா? மேல்நிலையில் இருக்கிறப்ப 1-2 பண்புகள் தான் ஒத்துருக்கும். கீழ்நிலை போக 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 பண்புகளினுடைய இது அதிகமாக ஒத்து காணப்படும். அதுதான் வந்து இந்த படிநிலைகள் அப்படிங்கிறது. இந்த படிநிலைகளுக்கு வந்து உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க, கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா? இதுதான் எடுத்துக்காட்டு. அந்த பெரும் பிரிவு வரிசையாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தியா? பெரும் பிரிவு, அப்புறம் என்ன ஒரு தொகுதி, அப்புறம் துணை தொகுதி, வகுப்பு, துணை வகுப்பு, துறை, துணைத்துறை, குடும்பம், துணை குடும்பம், இனம், பேரினம் வரிசையாக கொடுத்துருக்காங்க. இதில் மேலே வர்றது பெரும்பிரிவு, கீழே வர்றது சிற்றினம். புரியுதா? இதில் வந்து ஒவ்வொன்றும் வந்து எப்படி முடியுது அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டோடு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேலே முடியக்கூடியது அந்த பைட்டா அப்படின்னு முடியும், மேக்னிலியோ பைட்டா. புரியுதா? இப்போ ஐடியா அப்படின்னா அதனுடைய எப்படி முடியுது, ஐடியான்னு முடியுதா? இப்படி ஒவ்வொன்றும் என்ன ஆகுது, அதனுடைய எண்டிங் வந்து எப்படி முடியுதுன்னு கொடுத்துருப்பாங்க. குடும்பம் ஏசின்னு முடியும், இப்போ ஆஸ்ட்ரேசி. புரியுதுங்களா? ஸோ இது வந்து ஒரு படிநிலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்த வகுப்பில் வந்து நம்ம அடுத்த டாப்பிக்கை பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டாபிக் நம்ம என்ன பார்க்க போகிறது, அடுத்து சிற்றினங்களுடைய கோட்பாடுகள் அப்படின்னு அடுத்த டாப்பிக்கில் பார்ப்போம். Thank you very much students.